உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று பெருங்காயத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். காயம் என்றால் உடல். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று சித்தர்கள் பாடியிருக்கிறார்கள். காயத்தை, அதாவது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க பெருங்காயம் பெரிதும் உதவுகிறது. காரமும் கசப்பும் கொண்ட பெருங்காயம் சுவை நரம்புகளை தூண்டி ருசியை உண்டாக்கும் குணம் கொண்டது. சமையலில் பெருங்காயத்தை அதிகம் சேர்ப்பதால் நரம்புகளும் மூளையும் இயல்பாக்கிவிடும். தலைவலி, சித்த பிரம்மை, வாயு கோளாறு, இருமல் மற்றும் நரம்பு கோளாறுகளுக்கான நரம்பு தளர்ச்சி நோய், தசைப்பிடிப்பு, மயக்க நிலை போன்றவைகள் பெருங்காயம் சமையலில் அதிகம் சேர்த்துக் கொள்ளும் பொழுது குணமாகும். பெருங்காயத்தை தண்ணீரில் கலந்து அருந்த தலைவலி மற்றும் கடுமையான ஒற்றை தலைவலி நீங்கும். பல்வலி நீங்க எலுமிச்சை சாறு கலந்த பானத்தில் ஒரு சிட்டிகை பெருங்காயம் கலந்து அருந்த வேண்டும். பெருங்காயம் சுவாச குழாய் புண்களை குணப்படுத்தி சளியை நீக்கும். பெருங்காயத்தை தேன் மற்றும் இஞ்சியுடன் கலந்து குடிக்க சுவாச கோளாறுகளான வறட்டு இருமல், ஆஸ்துமா, மார்புச்சளி குணமாகும். ஆஸ்துமா நோயினால் மூச்சுவிட முடியாமல் திணறும் சூழலில் பெருங்காய பொடியை தீ கனலில் இட்டு தோன்றும் புகையை சுவாசிக்க மூச்சு திணறல் குணமாகும். ஆஸ்துமா தொடர் இருமல் பாதிப்புக்கு சிறிய அளவு பெருங்காயம், தேன் இரண்டு கரண்டி, வெங்காயச்சாறு கால் தேக்கரண்டி, வெற்றிலை சாறு ஒரு தேக்கரண்டி இவற்றை கலந்து குடித்து வரலாம். இரத்த அழுத்தத்தையும் பெருங்காயம் குறைக்கிறது. மனித உடலில் கணையத்தில் உள்ள சிரை அணுக்களை பெருங்காயமானது அதிக அளவு இன்சுலினை சுரக்கச் செய்கிறது. இதனால் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை குறைக்க பாகற்காயுடன் பெருங்காயத்தை சேர்த்து சாப்பிட வேண்டும். பெருங்காயத்தில் உள்ள கௌமெரின் என்ற பொருளானது இரத்தத்தை மெலிவூட்டி இரத்த உறைதலை தடுக்கிறது. இதன் உறை எதிர்ப்பு தன்மை மற்றும் குணப்படுத்தும் ஆற்றல் இரத்த கொழுப்பை குறைத்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. பெருங்காயத்தை நெய்யில் வறுத்து கொடுக்க பசி நன்றாக எடுக்கும். வயிறு உப்புசம் குறையும். வயிற்று வலி குறையும். ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் உணர்ச்சியை கிளறிவிடும் தடுப்பானாகவும் பெருங்காயம் அமைந்துள்ளதால் செரிமானம் சார்ந்த சிக்கல்கள், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாய்வு குடற்புழுக்கள், எரிச்சல் தரும் குடற்புண்களை தீர்க்கிறது.
அரை டம்ளர் தண்ணீரில் சிறிதளவு பெருங்காயம் சேர்த்து கலக்கி அருந்தினால் செரிமான சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். வாயு தொல்லைக்கு ஒரு டம்ளர் மோரில் கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி உப்பு கலந்து குடித்து வர வாயு தொல்லை நீங்கும். சீரண சக்தியை தூண்டும். மலச்சிக்கலை பெருங்காயம் போக்கும். சிறுநீர் சரிவர போகாவிட்டால் ஐந்து கிராம் பெருங்காயத்தை நெய்யில் வறுத்து எடுத்துக்கொண்டால் சிறுநீர் எளிதாக பிரியும். பெருங்காயம் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தேனுடன் ஆலமர பிசின் ஒரு தேக்கரண்டி கலந்து தினசரி காலையில் மட்டுமே என தொடர்ச்சியாக நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வர ஆண்மை குறைபாடுகள் நீங்கும். பெண்களின் மாத சுழற்சி கோளாறுகளை பெருங்காயம் சரி செய்கிறது. மாதவிடாய் கால வயிற்றுவலி, சதைப்பிடிப்பு, ஒழுங்கற்ற மாதவிடாய் காலம், வாய்வு தொந்தரவு போன்ற பல்வேறு பிரச்சனைகளை குணப்படுத்த பெருங்காயம் உதவுகிறது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.